திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடம்பரிவேலன் வலமென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் தெருவில் பாடும் தனியானைச் சகோதரன்.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் ஆ வரிசையில் ஆதாளிகள் புரி அப்படின்னுட்டு பழனி தலத்தில் பாடியிருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
நூற்றி இருபத்தி மூணு.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எனக்கே திருப்புகழ்னா என்னன்னு தெரியாது. இப்போ நான் பாடவும் படிக்கவும் முருகப்பெருமானுடைய திருவருளால் தெரிஞ்சுக்கிட்டு வரேன். என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர், அவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும். நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர வழி பண்ணுங்கள். ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். இதுக்கான சந்தம் தான தன தன தான தன தன தான தன தன தனதானாம். ஆதாளிகள் புரி கோலாகல விழியாலே அமுது எனும் மொழியாலே ஆழ்சீர் இள நகையாலே துடி இடையாலே மன மலிகுழலாலே சூது ஆர் இளமுலையாலே அழகிய தோடு ஆர் இரு குழை அதனாலே சோரமயல் தருமானார் உறவு இடர் சூழாவகை அருள் புரிவாயே. போது ஆர் இரு கழல் சூழாது அது தொழில் பூணாது எதிர் உற மதியாதே போராடிய அதிசூரா பொறு பொறு போகாதே என அடு திரளோனே. வேதா உடன் நெடுமால் ஆனவன் அறியாதார் அருளிய குமரேசா வீராபுரி கோவே பழனியுள் வேளா இமையவர் பெருமாளே.
இதில் பாதி பாடலுக்கு மேலே அந்த விலை மாதரை பற்றி பேசியிருக்காரு. அதை விடுத்து நம்ம முருகப்பெருமானை சிந்திப்போம். ஆதாளிகள் புரி கோலாகல விழியாலே அமுது எனும் மொழியாலே ஆழ் சீர் இளநகையாலே துடி இடையாலே மணமலி குழலாலே சூது ஆர் இளமுலையாலே அழகிய தோடு ஆர் இரு குழை அதனாலே சோரா மயல் தருமானார் உறவு சுடர் சூழ வகை அருள் புரிவாயே.
போதுவார்
போது ஆர் இரு கழல் சூழாது அது தொழில் பூணாது எதிர் உற மதியாதே.
சூழாது அது தொழில் பூணாது எதிர்உற மதியாதே.
தருகின்ற விலை மாதர்களின் உறவால் வரும் துன்பங்கள் என்னை சூழாத வண்ணம் அருள் புரிவாயாக.
வண்ணம் அருள் புரிவாயாக.
மலர் நிறைந்த திருவடிகளை சிந்தியாமலும் பணியும் தொழிலை மேற்கொள்ளாமலும் எதிரே வந்து மோதுவதை பற்றி நினைக்காமலும் போராடிய அதிசூரா பொறு பொறு போகாதே என
திருவடிகளை சிந்தியாமல் பணியும் தொழிலை மேற்கொள்ளாமலும் எதிரே வந்து மோதுவதைப் பற்றி நினைக்காமல் அதிசூரா திரளோனே.
திரளோனே.
போர் செய்ய வந்த அதிசூரனை பொறு போகாதே என்று கூறி அவனை வல்லமை வாய்ந்தவனே.
போர் செய்ய வந்த அதிசூரனை பொறு பொறு தீய வழியில் போகாதே என்று கூறி அவனை அழித்த வல்லமை வாய்ந்தவனே. இது மாதிரி சூரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீ பண்ணுறது தப்பு, இப்போ சொல்கிறத புரிஞ்சிக்கப்பா, சொல்கிறத புரிஞ்சு நடந்துக்கப்பா அப்படின்னுட்டு நம்ம புத்தி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நம்மளுடைய அசுரர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நீ போகிறது பாதை சரியில்லை அப்படின்னாலும் நிற்க மாட்டாங்க. அந்த மாதிரி போர் செய்ய வந்த அதிசூரனை அசுரனாக இருந்தாலும் நீ பண்ணுறது சரியில்லைன்னு முருகப்பெருமான் தடுத்தும் போகாதே என்று கூறி அவனை அழித்த வல்லமை வாய்ந்தவனே. வேதா உடன் நெடுமால் ஆனவன் அறியாதார் அருளிய குமரேசா.
பிரம்மனுடன் நீண்ட திருமாலும் ஆகிய பெருமான்
பிரமனுடன் நீண்ட திருமாலும் அறியாதவராகிய சிவபெருமான் பெற்ற பெற்ற அருளிய குமரேசனே. அந்த திருமாலும் பிரம்மாவும் தேடியும் கிடைக்காத சிவபெருமானுடைய திருவடியும் மணிமு சடா சடாமுடியும்
தேடி கிடைக்காத அடிமுடி திருவடி காண முடியாத
அப்படி இருக்கிற அந்த சிவபெருமான் பெற்ற அருளிய குமரேசனே அப்படின்னு புகழ்றாரு.
தேடி
வீராபுரி கோவே பழனியுள் வேலா இமையவர் பெருமாளே. வீரை நகரில் எழுந்தருளி இருக்கும் தலைவனே, பழனியில் இருக்கும் வேலனே, தேவர்கள் பெருமாளே, தேவர்கள் பெருமாளே, தேவர்கள் பெருமாளே அப்படின்னு சொல்லி அழகாக பாடுறாரு.
இருக்கும் தலைவனே, பணியில் இருக்கும் வேலனே, தேவர்களின்
இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. நமக்கு சொல் பேச்சு கேட்காத போனவங்களும் சொல் பேச்சு கேட்பாங்க.
இந்த திருப்புகழா இந்த திருப்புகழால் குடும்ப சூழல்லாம் நல்ல நிலைமைக்கு வரும். இதையெல்லாம் பாடுங்க, கேட்டது கிடைக்கும். முருகப்பெருமானுடைய திருவருள். பழனியில் கோச்சிக்கிட்டு போய் உக்காந்த ஒரு மாம்பழத்துக்காக, ஆகையினால அவருக்கு அருமையான இந்த திருப்புகழை பாடியிருக்காரு. நீ அசுரர்களை எல்லாம் புத்தி சொல்லி திருத்த பார்த்த, அப்படி கேட்காம போன பிறகு தான் அவங்கள அழிச்சே அப்படின்றாரு. அதை மாதிரி நம்ம சொல் பேச்சு கேட்காம இருக்கிறவங்களும் திருந்தி நல்ல நல்லபடி வாழணும்னு முருகப்பெருமான்கிட்ட சொன்னோம்னா அந்த சொல்லுக்கு அடங்கி நடப்பாங்க. அந்த பழனி முருகன் தீர்த்து வைப்பார். திருச்சிற்றம்பலம். நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இது பாடல் நூற்றி இருபத்தி மூணு. பழனி தலத்தில் பாடியிருக்காரு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். ஆதாளிகள் புரிகோலாகல விழியாலே அமுதெனு மொழியாலே ஆழ்சீரல நகையாலே துடியிடையாலே மணலி குழலாலே சூதாரில முளையாலே அழகிய தோடாரிரு குழை அதனாலே சோராமயல் தரு மானாருறவிடர் சூழா வகையருள் புரிவாயே போதாரிரு கழல் தது தொழில் பூணாதெதிருற மதியாதே போராடிய அதிசூரா பொறு பொறு போகாதென அடு திரளோனே உடனொடு மாலானவனரி யாதருளிய குமரேசா வீராபுரிவரு கோவே பழனியுள் வேலாயிமயவர் பெருமாளே வேலாயிமயவர் பெருமாளே. ஆதாளிகள் புரிகோலாகல விழியாலே அமுதெனு மொழியாலே ஆழ்சீரில நகையாலே துடியிடையாலே மணலி குழலாலே சூதாரில முளையாலே அழகிய தோடாரிரு குழையதனாலே சோராமயல் தரு மானாருறவிடர் சூழா வகையருள் புரிவாயே சூழா வகையருள் புரிவாயே. திருச்சிற்றம்பலம். சின்ன பாடல் தான், ஆனால் வார்த்தைகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இதையெல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவருள் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நம்ம திருப்புகழை விருப்பத்தோடு பாடுங்க. நாம் பாடுறது சரியில்லைன்னு அடுத்தவங்களை ஆராயறதை விட நமக்கு இது பாட வருதான்னு நீங்களும் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. பாட தெரியலனாலும் இந்த அம்மா பாடுறாங்களேன்னுட்டு இதை கேளுங்க. கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
தனந்தோள் வாழ்க, அருகம் வாழ்க, வெப்பை ஊதிரம் தனிவேல் வாழ்க, குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னரங்கு வாழ்க, நிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இன்னைக்கு தேதி ஐந்து ஜூன் ஒன்பது திங்கட்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வைகாசி விசாகம்.
தமிழ் ஆறாம் தேதி
இதை யாரெல்லாம் கடைப்பிடிக்கிறீங்களோ முருகப்பெருமானுக்கு அவர் அந்த சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து நெருப்பு பொறியா பிறந்த நாள் அன்னைக்கு அந்த விசாக நட்சத்திரத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா விரதம் இருங்க, முருகனுக்கு வழிபாடு பண்ணுங்க, முருக வழிபாடு பண்ணுங்க. பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வைகாசி விசாக நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு கோயிலுக்கு போங்க.
திங்கட்கிழமை
கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க.
சோமவாரம்
இல்லை வீட்டில் விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானை திருப்புகழ் பாடி வழிபாடு பண்ணுங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு மௌன விரதமாவது கடைப்பிடிங்க. உங்களால் எது முடியுமோ சுலபமான முறைகளை சொல்லியிருக்க, இதையெல்லாம் செய்து முருகப்பெருமானுடைய திருவருளை உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வச்சு வேண்டிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்க.
நம்முடைய திருவருளை
வைகாசி விசாகத்தை யாரும் தவற விடாதீங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான் வர்றது முருகப்பெருமானுடைய திருநாள், வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் திருநாள் அப்படின்னு சொல்லி அந்த வைகாசி திருநாளை கொண்டாடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் நமச்சிவாயம்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறைவன்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.